ஆணவ கொலை என்பது ஒரு நாளில் ஒரு ந- குடும்பத்தில் ஒரு காதலுக்கு எதிராக நடப்பது என்பது நாம் தவறாக பார்க்க விட முடியாது. இது ஒரு சமூகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிந்தனை. நாளைக்கு கவின் போல ஒரு இளைஞன் இன்னொரு நாம் பார்த்து கொண்டிருப்பவர்களோ பார்க்காமல் இருக்கும் மற்ற வீட்டிலோ அந்த பெண் இருந்தால் அவர்களும் இதை விட்டுவிடு, நமக்கென்று இது ஒத்து வராது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு இளம் பெண்ணும் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்றால், நாம் திருமணத்திற்கு தயாராகிறோம் என்றால் இந்த சாதி என்பது நம் இரத்தத்திலும் சதையிலும் இல்லை. இதை ஏற்றுக்கொண்டால் ஒழிய நாம் மாற்றிக்கொள்ள முடியாது. பெற்றோரின் சம்மதத்தை கேட்டு நாம் இந்த சாதி திருமணங்களை செய்து கொள்ளப் போகிறோமா, சாதிகளை மறுத்து மேலே வரப்போகிறோமா என்பது இளைஞர்கள் கையிலும் இருக்கிறது. இந்த அரசு இதற்கு பொறுப்பானதாக இருக்க வேண்டும் என்றால் வெறும் சட்டங்களை போடுவது மட்டுமல்ல, சட்டங்கள் மிக மிக அவசியமானவை. அப்பொழுதுதான் அதற்கான ஒரு அச்சம் கூட வரும். ஏனென்றால் இந்த ஐம்பது வழக்குகளிலும் அவர்கள் ஆணவ கொலை செய்துவிட்டு ஆணவமாக நடந்து திரிந்து கொண்டு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பத்திற்குள்ளே நடப்பதால் சாட்சியங்கள் இல்லாமல் இருக்கிறது.